இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய கிறிஸ்து இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். ஆண்டவர் எங்களை உற்று நோக்கி நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்தையுமே ஆசிர்வதிக்கின்றார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோமோ, எந்தெந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமோ, அவற்றிலெல்லாம் ஆண்டவருடைய ஈடுபாடும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் நிறைவாக இருக்கின்றது. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவருடைய ஈடுபாடு இருப்பதனால், அவருடைய கைவன்மை இருப்பதனால் எங்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் மனிதர்களுக்கு ஏற்றவையாக அமைகின்றது. மனிதர்களுக்கு ஏற்றவையாக அமைகின்ற இந்த வேளையிலே அவர்களுக்கு விருப்பமானவையாகவும் எங்களுடைய செயற்பாடுகள் அமைகின்றது. ஏனென்றால் நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவருடைய நாவன்மையினால், அவருடைய ஞானத்தினால் நாங்கள் நிரப்பப்படுகின்றோம். உள்ளத்தில் இருந்தே எங்களுடைய அன்பு சுரக்கின்றது. அந்த அன்பின் வெளிப்பாடாக எங்களுடைய நல்ல செயற்பாடுகள் வெளிக்கொணரப்படுகின்றன. இந்த நிலைகளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கிக் கொண்டே இருக்கின்றார். நாங்கள் பேசுகின்ற பொழுது, செயற்பாடுகளை செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய நாவன்மையும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய ஞானமும் எங்களை ஆட்கொள்ளுகின்றது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய நாவன்மையினாலும் அவருடைய ஞானத்தினாலும் நிரப்பப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் இறை சாயலுக்குள் நாங்கள் எங்களை இட்டுச் சென்று இறைவனை அனுபவித்து இறைவனோடு வாழும் உள்ளங்களாக வாழ்ந்து ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நாங்கள் நல்லவைகள் செய்யவும், நல்லவற்றை சொல்லவும், நல்ல செயற்பாடுகளை செய்ய தூண்டவும், நல்ல எண்ணங்களை நினைக்க தூண்டவும் நாங்கள் எங்களை நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே இட்டுச் செல்ல வேண்டும்.
இந்த உயரிய எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் ஆண்டவருக்கு எங்களை கையளித்தவர்களாக ஆண்டவருடைய நாவன்மையினாலும் ஞானத்தினாலும் ஒவ்வொரு உள்ளங்களும் ஆட்கொள்ளப்பட வரம் வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.